பார்வையாளர்களுக்கு வணக்கம். நாம் இப்பொழுது காண இருப்பது நானே கடவுள் என்று சொல்லும் பைத்தியங்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண இருக்கின்றோம். இது உளவியலில் Hypomania என்று பைத்தியம் என்று சொல்லக்கூடிய ஒரு கருத்துக்கு ஒத்து வருகிறது. இதை நம்ம பொதுவாக சில பேரை பார்க்கலாம், நானே கடவுள்னு சொல்லிக்குவாங்க. அதேமாதிரி ஒரு தோரணையெல்லாம் பண்ணிகிட்ருப்பாங்க. சில பேர் தெரியாது வெளியில், ஆனால் அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் அப்படிலாம் பார்க்க போனால் அப்படி இருக்கும். சில பேர் எனக்கு ஒரு உதாரணமாக சொல்ல போனோம்னா, எனக்கு ஒரு தெரிஞ்ச ஒருத்தர் நண்பர் எனக்கு வீட்டுக்கெல்லாம் வந்திருக்காரு. அவர் ஒரு நாள் பார்த்தாரு, அப்படியே பெண் உடையில் இருந்துக்கிட்டு ஃபுல்லாக கையில் வளையெல்லாம் போட்டிருந்தார். அப்போ சொன்னார், நான் அம்மனாக இருக்கிறேன் அப்படின்னுட்டு. எல்லோரும் மக்கள்லாம் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னுட்டு. அவர் வளையெல்லாம் யாரோ ஒருத்தர் ஏற்பாடு பண்ணி அவர் எந்த கடைக்கு போனாலும் அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவருக்கு எல்லாம் நல்லா வசதியாக இருந்துகிட்ருக்காரு. கொரோனா பீரியடில் கூட நானும் ரோட்டில் நான் போவேன், போலீஸார் ரொம்ப மரியாதை நடத்துவாங்க, என்னை எதுவும் கேட்டுக்க மாட்டாங்க. மாதிரி கடவுள் மேலே இருக்கிறதுனால அது மாதிரி ஒரு எண்ணம் அப்படி இருந்திருக்குது அப்படின்னு சொன்னார். அது மக்களுக்கு பொதுவாக பார்த்திங்கன்னா இதை மாதிரி ஒரு கடவுள்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு பேரில் ஒரு கிரேஸ் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இதனால் என்னென்னா உங்களுக்கு இந்த கடவுள் மேலே ஒரு எண்ணம் அப்படின்னு இருக்கிறதுனால அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை மீடியாவும் இதை எக்ஸஸ் பண்ணிடுது. அவங்களுக்கு ஏதோ இருக்கிற மாதிரி பண்ணிடுறாங்க. அதுக்கும் பணம் அப்படிலாம் செலவு பண்ணி தன்னை பற்றி நிறையா பூஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொருத்தரை நான் பார்க்குறேன். அவர் இது என்னுடைய இதெல்லாம் நான் பெரிய ரீசர்ச் ஸ்காலரு அப்போ இருந்திருக்காரு. ஏதோ ஒரு மென்டல் ப்ராப்ளம் ஆகிட்டுருக்குது. அப்போ என்னென்னா என்னுடைய இதெல்லாம் ரிசர்ச் பேப்பர்லாம் திருடிக்கிட்டாங்க, இன்னும் என்ன ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னு 20 வருஷமும் சொல்லிகிட்ருக்கார். அது என்ன ட்ரீட்மெண்ட்டுக்கு போனால் அப்படியெல்லாம் எதுவும் நான் நல்லா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார் அவர். இதேமாரி அவருக்கு சொத்து பத்துலாம் இருக்கிறதுனால அது யாரும் ஒன்றும் கிடையாது. அவருக்கு என்னென்னா ஒரு சந்தேகம் அப்படி இருந்துகிட்ருக்குது. இதை மாதிரி ஒரு நானே கடவுள், நானே எல்லோரும் சந்தேகப்படுறாங்க, இதை மாதிரி ஒரு டெலியூஷனல் டிஸார்டர் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வந்து இதை டெலியூஷன் டிஸார்டர்னு சரியாக சொல்கிறத விட இன்னும் சரியாக போனால் சைக்கோசிஸ் அந்த இடத்துல வந்து போயிடுது. இதில் இது வந்து நம்ம இப்போது சொல்கிறோம் வந்து பைப்போலார் அப்படின்னு சொல்கிறோம். பழைய பேர் வந்து மேனிக் டிப்ரெசிவ் சைக்கோசிஸ், அது வந்து டிஸார்டர் அப்படின்னு சொல்லக்கூடாது. மேனிக் டிப்ரெசிவ் சைக்கோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது இப்போ வந்து பைப்போலார்னு சொல்கிறோம். இந்த பைப்போலார்ன்றது ரெண்டு பக்கம் போகிறோம், மேனியாவும் அப்படின்னு சொல்லுவோம், அப்புறம் ஆட்ட ஓட்டமாக ஆரவாரமாக மகிழ்ச்சியாக இருக்கிற ஒரு டைப்பு. அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து டிப்ரெஷனாக அப்படியே சோர்ந்து உட்காந்துருக்க மாதிரி ஒரு டைப். இது மாறி மாறி நடக்கும் சில இதெல்லாம் பார்க்கலாம் சில பேருடைய நடவடிக்கையில். இதுக்கு சிம்டம் வந்து இதுக்கு எப்படி வருது, காசு பண்ணால் ஜெனட்டிக்கலாகவும் வருது, சில சூழ்நிலையால் வருது, என் பிரெயின்லேயோ மற்ற இடத்துலையோ இன்ஃபெக்ஷன் ஆகிக்கலாம், இன்ஜுரி பண்ணிக்கலாம், அது வந்து கிளாண்டு வந்து சுரப்பிகளில் மாற்றங்கள் நடந்திருக்கலாம், இல்லாட்டினா ஒரு இது ஃபங்க்ஷனலாக சம்திங் ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கலாம். இது ஒரு காஸ் இது மாதிரிலாம் இருக்குது. சிம்டம் அப்படின்னு சொன்னால் நிறையா அந்த சைக்கோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிவியரான மன இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமான ஒரு முக்கியமான சில விஷயங்களை சொல்கிறாங்க, சில சிம்டம்மு. அதில் வந்து தன்னுடைய தாண்டத்தை சில நேரத்தில் மறந்துடுவாங்க, மற்றவங்களை எதில் இருக்கிறோம் மறந்துடுவாங்க, எந்த இடத்துல இருக்கிறோம், எந்த இடம், இந்த டைம் என்ன, இதெல்லாம் மறந்துடுவாங்க. இதை மாதிரி ஒரு இருக்கும். ரெண்டாவது வந்து தப்பான ஒரு நம்பிக்கை வச்சுருப்பாங்க, அதான் டெலியூஷனல்னு சொல்கிறது. இந்த நம்ம இடத்த இங்கே பார்க்க போகிறதுனா நானே கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா டெலியூஷனல் டைப் இது. இந்த டெலியூஷனல் டைப்பில் வந்து ரெண்டு வகையாக சொல்லலாம். இது டெலியூஷனல் ஆஃப் பெர்சிக்யூஷன், மற்றவங்களாம் சந்தேகப்பட்டதுக்கு வருது. இன்னும் டெலியூஷன் ஆஃப் கிராண்டியூ அப்படின்னு சொன்னால் சூப்பர் நேச்சுரல் பவர் தனக்கு இருக்குது, தான் பிரம்மாண்டம், தானே தான் முக்கியமானவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிஹேவியர் இருந்திருக்கும். கிராண்டியோசிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. தான் பிரம்மாண்டம், தான் தான் எல்லா பவரும் இருக்குது, சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்குது, இது மாதிரி ஒரு சொல்லிகிட்டு இருப்பாங்க. இது வந்து சில பேர் சரி கடந்து போயிட்டுருவாங்க. இது வந்து என்னென்னா இந்த ஒரு இன்னும் சிவியரான மென்டல் ப்ராப்ளம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு மாடரேட்டான ஒரு நிலைமை தான் இது. Hypomania அப்படின்னு சொல்லக்கூடிய டைப் தான் இது. இன்னும் சில பேருக்கு என்னென்னா ஹாலுசினேஷன் வந்து சில பேருக்கு வந்து மாய தோற்றங்கள்லாம் உருவாகும். இதெல்லாம் ஒரு சிம்டமாக சொல்லுவாங்க இதெல்லாம். அப்புறம் எமோஷ்னலாக வந்து அதிகமான ஒரு திடீர்னு உணர்ச்சி விட்டு பேசிடுவாங்க.
முக்கியமாக சில பேர் பார்த்திங்கன்னா வல்கரிட்டிஸ் நிறைய பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா வார்த்தைகள் கோர்வையாக இருக்காது. அப்புறம் வந்து சில வேர்டை வந்து காயின் பண்ணுறதா சொல்லுவாங்க. நான் சில வேர்டுகளை காயின் பண்ணிட்டேன், புதுசாக வேர்ச்சொல் ஆராய்ச்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ரிசர்ச்சுக்கு உண்டான ஒரு அருகதையே இல்லாமல், எந்த பல்கலைக்கழகத்துலேயும் இல்லை, எந்த மாணவர்கள் மத்தியிலும் இல்லை, ஆனால் தான் வேர்ச்சொல் ஆராய்ச்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கண்டதை உளறிட்டு இருப்பாங்க. இது வந்து சில விஷயங்கள் அந்த எழுதுகிறப்பயே சில கொட்டேஷன்ஸ் பண்ணுறது, பங்க்சுவேஷன் நிறையா பண்ணுறது, புள்ளி வைக்கிறது, இதெல்லாம் நிறையா அந்த இடத்துல நிறையா இருக்கும். இவங்களுடைய இதில் வந்து மூமெண்ட்ஸும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அவங்களுடைய இதெல்லாம் பார்த்திங்கன்னா மூமெண்ட்ஸும் வித்தியாசமான முறையில் இருப்பாங்க. இதில் வந்து நாம் இங்கே வந்து பார்க்கறது நானே கடவுள்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த கடவுள் நானே அப்படின்னு சொல்கிறப்ப இவங்க வந்து எந்த கேட்டகரியில் வருவாங்கன்னா மேனிக் ரியாக்ஷன் அண்டு டிப்ரெஷன் தான் பைபோலார்னு சொல்லக்கூடியது. மேனிக் ரியாக்ஷனில் மூணு விதமாக இருக்குது. மேனிக் ரியாக்ஷன், அதில் Hypomania, acute mania, hyper acute mania அப்படின்ட்டு. இந்த Hypomania வந்து மாடரேட்டான பைத்தியம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பைத்தியமான பிஹேவியர் இது வந்து இவங்களுக்கு வந்து பொதுவாக வந்து யாருமே ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், ஹாஸ்பிட்டலில் கொண்டு வைக்கணும் இவங்களன்னு பொதுவாக யாரும் நினைக்க மாட்டாங்க. இவங்களுடைய கேரக்டர்லாம் அப்படி தான் இருக்கும். நிறைய சேல்ஸ் பர்சனை பார்த்துருப்பீங்க, வியாபாரத்தில் வளவளன்னு பேசிகிட்டே இருப்பாங்க. அதேமாரி கோ கெட்டர்ஸ்னு தான் போனோம்னா எல்லாம் சாதிச்சிட முடியும்னு சில பேர் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு கேட்டகரி இதெல்லாம். இந்த கேட்டகரியில் தான் இந்த நானே கடவுள்னு சொல்லக்கூடியவங்க தனக்கு பெரிய ஒரு கான்ஃபிடன்ஸு, தன்னால் யாருமே ஒன்றும் பண்ண முடியாது, ஓவராக பேசிகிட்டு இருப்பாங்க. பேச்சு வந்து அதிகமாக இருந்துகிட்ருக்கும். இதில் பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேர் இதில் பார்த்திங்கன்னா டீம் லீடர் அப்படின்னா ரொம்ப டாமினேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. டாமினேஷன் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு ரொம்ப வேலை வாங்கிட்டு இது மாதிரி இதெல்லாம் நீங்கள் இந்த டீம் லீடரில் பார்க்கலாம். அதேமாரி சிஇஓ கம்பெனிங்களில் சிஇஓ அதை மாதிரி சொல்லலாம். இது மாதிரி ஆளுங்களை தான் போடுவாங்க அந்த கார்பரேட்லாம். ஏன்னா வந்து இதை மாதிரி ஒரு தனக்கு லாபம் வரணும், எப்படியோ லாபம் வரணுன்ற மாதிரினால அவங்களுக்கு எல்லாம் வந்து இதை மாதிரி ஆளை தேடி பிடிச்சி அதை நிர்வாகத்தில் கொடுப்பாங்க. அதேமாரி வந்து இதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்லூரி அப்புறம் பல்கலைக்கழகங்கள் ஹெச்ஆர்னு ஒருத்தர் போடுறாங்க. ஹெச்ஆர் வந்து இப்போ என்ன ஆச்சுன்னா உங்களுக்கு பிரின்ஸிபல் இருக்காங்க இல்லையா, பிரின்ஸிபலுடைய எல்லா ஆக்டிவிட்டீஸும் இவங்க எடுத்துக்கிறாங்க. அப்பாயின்மெண்ட்டு இது மாதிரி போகிறதுக்கு ஹெச்ஆர் எடுக்கிறாங்க. ஹெச்ஆர் எடுக்கிறதுனால அந்த எஜுகேஷன் வந்து அது பிரின்ஸிபலுடைய அந்த ப்ரொஃபஷனல் அந்த ப்ரொஃபஸர்ஸனுடைய இது வந்து இம்பார்ட்டன்ட் குறைஞ்சி போயிடுது. யாரோ வந்து அவங்களுடைய ஹெச்ஆருடைய இதில் தான் செலெக்ஷன் ஆகுது. அதனால் ஒரு எஜுகேஷன்லேயும் ஒரு ஃபாலோ ஆகுது. எஜுகேஷனுடைய மாணவர்களுக்கு அவங்க டீச் பண்ணக்கூடிய முறைகளில் பிரச்சனையாகுது.
அதேமாதிரி சில பேர் நேரத்தில் பார்த்திங்கன்னா அவங்க பேச ரொம்ப கொந்தளிப்பாக ஆரவாரமாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க, டாமினேட்டாக பேசக்கூடிய இருப்பாங்க. நானே கடவுள்னு சொல்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு வந்து வித்தியாசமான ட்ரெஸ் கோடெலாம் இருந்துகிட்ருக்கும். ஸோ உதாரணம் பார்த்தா நான் இந்த அம்மன் வேஷம் போட்டுக்கிட்டு அம்மன் மாதிரி தனக்கு நானே அம்மன் அப்படின்னு சொல்லிக்குவாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்க ட்ரெஸ்லாம் வளையெல்லாம் போட்டுக்கிட்டு பெண்ணு கூட அந்த பொட்டு எல்லாம் பெருசாக வச்சுக்கிட்டு இதை மாதிரி நான் என் கடவுள் என் கூட இருக்காங்க, கடவுள் நான் தான், நான் சொல்கிறது தான் கேட்கணும், எனக்கு நிறையா பவர் வந்து போச்சு அப்படின்லாம் நிறைய சொல்லிகிட்டு இருப்பாங்க, கதை கதையாக சொல்லிகிட்டு இருப்பாங்க. இன்னும் சில பேர் என்னென்னா உங்களுக்கு திடீர்னு வந்து நிறைய ஐடியா மட்டும் ஐடியா ஏகப்பட்ட சொல்லிடுவாங்க. சில பேர் இன்னும் அதிகமாக சொன்னோம்னா வல்கராக, ரொம்ப வல்கராக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க, எழுதக்கூடியவங்களாக இருப்பாங்க. நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது இவங்க மட்டும் கெட்டு போகாமல் இந்த பைத்தியம் இதை மாதிரி Hypomania என்றக்கூடிய இது மாதிரி பிஹேவியர் சிம்டம்லாம் இருக்கவங்க இது மட்டும் கெட்டு போடாமல் இவங்க ஃபாலோவர்ஸ் நிறையா இருந்துருக்கும். இந்த ஃபாலோவர்ஸ்னால தான் ஏகப்பட்ட பிரச்சனையும் வருது. இந்த இதிலேயே பார்க்கணுமா உங்களுக்கு இந்த ஃபாலோவர்ஸ்னால என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய வந்து மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவங்க மட்டும் டிஸ்டர்ப் பண்ணால் மற்றவங்கள இந்த ஃபாலோவர்ஸை வச்சு டிஸ்டர்ப் பண்ணிட்டுருக்காங்க. அவங்கள பற்றி ஏகப்பட்ட முறையில் வந்து இந்த யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா அந்த ஃபாலோவர்ஸ் இது மாதிரி இந்த பைத்தியங்களுக்கு சொல்கிற நானே கடவுள், நானே எல்லாம், நான் தான் தெரிஞ்சவன், எனக்கு தெரியாது எதுவுமே இல்லை, நான் தான் இந்த கருத்தை உண்டாக்கினேன், இந்த கருத்தை இதிலே வந்து உலகத்திலேயே இந்த சொல்லை நான் உண்டாக்கினேன், இதை மாதிரி வந்து எந்த பல்கலைக்கழகமும் அதை சொல்லியிருக்குமானா இவங்க சொல்லிகிட்டு இருப்பாங்க, நானே தான் பண்ணேன் அப்படின்னு சில இது மாதிரி பைத்தியம் இந்த கேரக்டர் இது சொல்லிகிட்டு இருப்பாங்க. இதனால் இந்த ஃபாலோவர்ஸ் என்ன செய்கிறாங்க, அந்த யூடியூப் இடத்துல போயிட்டு இந்த மற்றவங்களை பற்றி ரொம்ப வல்கராக காமெண்ட்டு கொடுக்கறது, ரொம்ப இது வந்து ஆக்வர்டாக காமெண்ட்டு கொடுக்கறது, இதை மாதிரி கொடுத்து யாருமே அனுபவிக்க மாட்டோம். நிறைய பேர் வந்து இப்போத்து நிலைமைக்கு பார்த்தோம்னா ஒரு கருத்து இருக்குது, இன்னொரு கருத்தை வந்து எகென்ஸ்டாக கருத்தால் சொல்கிறதுக்கு இல்லை, இவங்க வந்து மோசமாக காமெண்ட்டெல்லாம் எழுதிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் லேட்டஸ்ட்டாக வந்து இது நடந்துகிட்ருக்குது. இப்போ வந்து இவங்களுக்கு வந்து இந்த ஃபாலோவர்ஸுக்கு வந்து எந்த விதமான கல்வி அறிவும் எப்படி தெரிஞ்சுக்கணும் போகணுன்ற முறையவே கிடையாது. இந்த ஃபாலோவர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு சாதாரணமாக உளவியலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமெரிக்கன் சைக்காலஜிக்கல் அசோசியேஷன் அதான் ரொம்ப டாப்பில் இருக்கக்கூடியது. அவங்க தான் ஃபுல்லாக வந்து ஏறக்குறைய நேரம் ஒரு ரெகுலைஸ் கொடுக்குறாங்க. ஜெர்மனில் நிறைய ஒரு இதில் கொடுக்குறாங்க. இது மாதிரி கருத்துக்கள் இப்போ அமெரிக்கன் அசோசியேஷன் சைக்காலஜி அசோசியேஷன் போட்டு மெம்பர் ஆகிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அவங்க தெரிஞ்சுக்கிறதே இந்த ஃபாலோவர்ஸ் நினைக்கிறது இல்லை.
அந்த தலைவர் நானே எல்லாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தலைவர் என்ன சொல்கிறது அப்படியே தலையாட்டிக்கிட்டு இவங்க எந்த சிந்தனையும் கிடையாது, மேற்கொண்டு படிக்கிறதும் கிடையாது, அப்படியே பிளண்டடாக அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு மற்றவங்கள திட்டிக்கிட்டு இதெல்லாம் நம்ம இதில் பார்க்குறோம். இந்த நானே கடவுள்னு சொல்கிறது. அதேமாரி இது வந்து இந்த மீடியாவும் நிறையா இந்த கடவுள் சொல்கிறவங்கள சப்போ இது வந்து இந்த காசு பணம் அப்படின்னு வச்சுக்கிட்டு நல்லா பூஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து நிறைய நம்ம பார்க்குறோம். இது வந்து உங்களுக்கு இது வந்து சில பேர் உங்களுக்கு என்ன இது கடவுள்னு சொல்கிறாங்க அப்படின்னு சில கிட்ட அணுகி பார்த்தோன்னா அவங்களோட வல்கரிட்டிஸ் நிறையா இருக்கும், மோசமாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது மாதிரி கேரக்டர்லாம் இந்த நானே கடவுள்னு சொல்கிறவங்களுக்கு கிட்ட போய் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. எட்ட இருந்து பார்த்தா ரொம்ப அப்படியே பரிசுத்தவன் மாதிரி நடிச்சிட்டு இருப்பாங்க. அதனால் இவங்களுக்கு கொஞ்சம் இதை மாதிரி வந்து இது வந்து உங்களுக்கு நிறையா வந்து சில சொற்களை வந்து திருப்பி திருப்பி சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஒன்றுமே இல்லைனாலும் அந்த சொல்லெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க, பொருளும் இருக்காது ஆனால் சொல்லிகிட்டு இருப்பாங்க. இது மாதிரி கேரக்டர், இது மாதிரி சிம்டம்லாம் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் இந்த பைப்போலரில் ஒரு டைப் இவங்க, இது Hypomania என்ற டைப்பு. இன்னும் கொஞ்சம் போச்சுன்னா அக்யூட்மேனியா ஆகிடுவாங்க. அக்யூட்மேனியானா அது வந்து ஹாஸ்பிட்டல் தான் கொண்டு போகணும். இது இந்த Hypomania பொறுத்த வரைக்கும் யாருமே வந்து வெளியிலே தெரியாது. ஆனால் இந்த இவங்களை தான் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களோட ஃபாலோயர்ஸ் வர மற்றவங்களை சேர்ந்து ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருப்பாங்க. இதை மாதிரி ஒரு சமுதாயம் வந்து சிந்திக்க தெரியாமல் ஒரு சமுதாயம், சிந்தனை என்னன்னு தெரியாத ஒரு சமூகம் உருவானா எவ்வளோ மோசமாக இருக்குதோ அப்படின்னு யோசனை பண்ணி பாருங்கள். இதுவரை கேட்ட பார்வையாளர்களுக்கு வணக்கம், நன்றி.